நான் சொல்லியிருக்கிறேன், யூடியூப்ல இருக்கு, பதிவாயிருக்கு. என்னுடைய தகப்பனார் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது வேலை போயிடுச்சுங்க எங்க அப்பாவுக்கு. எங்க அப்பா ஆடை வடிவமைப்பாளர். ஆடைனா டெய்லர் இல்லை, க்ளோத்திங் டிசைனர். அந்த கிளாத் எப்படி இருக்கணுமோ அந்த டிசைன் பண்றவர். பெரிய லாஸ் ஆயிடுச்சு, போயிட்டார். ஒரு இடத்துக்கு கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தார். நான் 8ஆம் கிளாஸ் படிக்கிறேன். எங்க அப்பா வரார். நாங்கள் மொட்டை மாடியில் ஷீட் வீட்டில் இருக்கிறோம், சொந்த வீடு. கீழெல்லாம் வாடகை விட்டு எங்கள் அம்மா எங்களை வளர்த்துட்டு இருக்காங்க. வரார். சனிக்கிழமை 50 ரூபா கொண்டு வருவாருங்க அப்பா. நான் ஏன் இப்படி நிற்கிறேன்? ஏதோ ஒன்றை கண்டெடுத்து கொண்டேன். நீ ஏதோ ஒன்றை கண்டெடுக்காமல் இருக்கிறாயோ என்கின்ற கவலை வருகிறது எனக்கு. நீ ஏதோ ஒன்றை கண்டெடுக்க வேண்டும், அதை கண்டெடுத்துக்கொள். உன் வயதில் நான் கண்டெடுத்து விட்டேன். இதுவரைக்கும் 31 நாடுகளுக்கு மேல் பயணம் செய்கிறேன். ஒரு காலேஜில் அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்கிறேன். UGC ஸ்கீமில் இருக்கிறேன். ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவில் வாங்கினதில்லை, எல்லாம் பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட். இப்போ வந்துட்டு போகிறதுக்கு கூட பிரின்சிபல் தான் கொடுக்க போகிறாரு. பாருங்க, நான் ரொம்ப நுட்பமாக சொல்கிறேன், எப்படி இந்த உயர்வு வந்து சேரும். எனக்கே வந்திருக்கிறது என்றால் உனக்கு வராதா? உங்களுக்கு வராதா? வரும். எப்படி அதை கை கொள்ள வேண்டும்? நீ எந்த சப்ஜெக்ட் வேணாலும் படிச்சுக்கோ, தமிழை உயிரா பிடிச்சிக்கோ, தமிழை பிடிச்சிக்கோ. ஏன் அப்படின்னு சொல்றேன் நான். என்னுடைய தகப்பனார் சாட்டர்டே அன்னைக்கு 50 ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொண்டு வருவார். அந்த 50 ரூபாய் தான் அடுத்த நாள் எங்களுக்கு கறி சாப்பாடு. அப்போ 1 கிலோ கறி வந்து 50 ரூபாய். நான் என்ன கறி சொல்றேன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்பா வந்து வறுத்து கொடுப்பாங்க கறி. நாங்கள் அந்த கறி சாப்பிட்றதுக்காகவே சாட்டர்டே நைட் எல்லாம் அம்மா வந்து சுமாராக தான் சோறு சமைப்பாங்க. எங்கள் அப்பா அன்னைக்கு 50 ரூபாய் கொண்டு வரல. எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் தூங்கிட்டேன், எங்கள் அம்மா கோச்சிக்கிட்டு படுத்துட்டு இருக்காங்க. என்னுடைய தகப்பனார் என்னை வந்து ராத்திரி 12 மணி இருக்கும் அப்படி எழுப்புற. நான் எழும்புறேன், நேராக போகிறேன். பால்கனியில் போய் நின்றுட்டார். அங்கே ஒரு தெரு விளக்கு இருக்கும். எங்கள் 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 பால்கனியில் அடிக்கும் அந்த லைட். அங்கே நின்றுட்டு சொல்கிறார், என்னுடைய பை, என் பை அம்மா தூங்கிட்டு இருக்கிறதுக்கு மேலே தொங்க போட்டிருக்கு, அம்மாவை எழுப்பாம அந்த பையை கொண்டு வானார். நான் அந்த பையை கொண்டு போய் அம்மாட்ட கொடுக்குறேன், அப்பாட்ட கொடுக்குறேன். அதுக்குள்ளேருந்துங்க இவ்வளோ பெரிய புத்தகங்க, நல்ல மொத்த புத்தகம் எடுத்து, எனக்கு தான் படிக்க தெரியாது, நீ தமிழ் படிக்கிறல்ல படிச்சுக்கோ சொல்லிட்டு சொல்றார். நான் வந்து ரத்னா கேஃப்ல இறங்குனேன்னா அதுக்கு கீழே புக்கு போட்டு வித்துட்டு இருந்தாங்களாம். 50 ரூபாய் கையில் இருந்து, இந்த பெரிய புக்கு 50 ரூபான்னா, ஒரு நாள் தானே உன் அம்மாவை சமாளிச்சுக்கலாம், உனக்காக புக்கு வந்திருக்கேன் பாப்பா படி. அந்த புத்தகத்தை அந்த லைட்ல பாக்குறேங்க, என்னன்னு திருமூலர் எழுதிய திருமந்திரம்ங்க. எங்க அப்பாவனுடைய மதம் வேறு, என்னுடைய தந்தையினுடைய நம்பிக்கை வேறு. ஆனால் என்னுடைய தந்தையார் குடும்பத்திற்கு செலுத்த வேண்டிய உணவு காசை எடுத்துட்டு வந்து புக்கா கொண்டு வந்து கொடுத்தாரு பாருங்க. அந்த தமிழ் என் உயிராக உதிரமாக என் உடம்புல ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு நான் ஜெயித்து கொண்டு இருக்கிறேன். என்னுடைய ஐ கான்டாக்ட் எங்க இருக்கு அப்படிங்கிறத விட உங்களுடைய கருத்து என்னுடைய கருத்தோடு கனெக்டடா இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். சில மணித்துளிகள் தான் உங்களோடு நான் பேச போகிறேன். மிகப்பெரிய அளவிலே பேசுவதற்கான ஒரு சூழல் இல்லை. இருந்தாலும் மிகப்பெரிய மனதோடு இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஷிஃப்ட் ஆகிற மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் இந்த செரிமனியை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் போயிடணும், என் பேச்சை கேட்கறதுக்காக இன்னொரு பேட்ச் வர்ற மாதிரி இருந்தது. நீங்கள்லாம் கை தட்டினீங்கல்ல, யாருக்கு கை தட்டினீங்க? ஓடிக்கு கை தட்டினீங்கல்ல, அந்த ஓடி வாங்கி கொடுத்ததே நான் தான். ஆமாம், இன்னொரு விஷயம், நான் உடனே நீங்கள் கை தட்டின உடனே நான் ஃபாதர் கிட்ட சொன்னேன், ஃபாதர் இது வந்து நான் பேசுறதை கேட்கறதுக்காக வாய்ப்பு கிடைச்சதுங்கிற கைத்தட்டல் இல்லை ஃபாதர், அடுத்த கிளாஸ்க்கு போக முடியாதபடிக்கான ஒரு சூழல் வந்திருக்குதே, அதை கொண்டாடுறதுக்கான கைத்தட்டல் தான் ஃபாதர் இது அப்படின்ட்டு அவர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். குழந்தைகளே, உங்களிடத்தில் தமிழ் பற்றிய உணர்வை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ரேவதி ராபர்ட் அவர்கள் சொன்னார்கள். வணிகவியல் துறையில் இருக்கிறீர்கள், நீங்க என்ன சப்ஜெக்ட் படிக்கிறீங்களோ ஃபர்ஸ்ட் 4 செமஸ்டருக்கு வந்து உங்களுக்கு தமிழ் என்பது ஒரு பாடம். இந்த பாடம் வந்து 4th செமஸ்டர்ல உங்களுக்கும் தமிழ் ஆசிரியர்களுக்குமான தொப்புள் கொடி அறுபட்டு போகும், அவ்வளவுதான். அதுக்கப்புறமா நீங்க தமிழ் வகுப்பை அட்டன் பண்ண போறதில்ல. தமிழ் உங்களுக்கு நீங்களாக தேடி போனால் ஒழிய உங்களை தேடி வராது. இந்த வகுப்பை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தி கொள்வதன் மூலமாக வாழ்க்கையில நீங்க என்னவாக வரப்போகிறீர்கள் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். தமிழ் என்பது என்னுடைய வாழ்க்கையில் வேறு விதமான ஒரு நிலையில் என்னை கொண்டு செலுத்தி இருக்கிறது. நான் இப்படி சொல்றேன், எனக்கு மொத்தம் 4 மொழிகள் அத்துப்படி எழுதுவேன், படிப்பேன், பேசுவேன். வீட்டில் உருது தான் பேசுவேன், அம்மா அப்பாட்டெல்லாம் உருது தான் பேசுவேன். என்னுடைய தந்தையார் வந்து ஒரு உருது கவிஞர்.
அப்பா என்னோட உருதுல பேசுவார், உருது கவிஞர்கள் கவிதைகளை பேசுவார். நான் ஹிந்தி எழுத படிக்க தெரியும் எனக்கு, ஆங்கிலம் எழுத படிக்க பேச தெரியும், ஹிந்தி எழுத படிக்க பேச தெரியும், உருது எழுத படிக்க பேச தெரியும், அரபி வாசிப்பேன், எழுதுவேன். பேசுவது கொஞ்சம் புரிந்து கொள்ள முடியாது என்னால். ஆனால் தமிழ் என்பது என்னுடைய வாழ்வியல் முறையாக அமைந்தது. இது எல்லா மொழிகளையும் தெரிந்து கொண்டு நான் சொல்லலாம், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். இது என் அனுபவம். இந்த அனுபவத்தை நான் சொல்லுவதற்கு பின்னால் சில பின்புலங்கள் உண்டு. தமிழ் படிச்சா என்ன அப்படின்னு கேட்பாங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக்கிக்கிட்டு என்னுடைய பேச்சை தொடர்றேன். கல்வியாளர்கள், எழுத்தாளர், படைப்பாளர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள் நினைக்கிறேன். இந்த நாட்டில் தமிழில் படித்தால் வேலை இருக்கான்னு எனக்கு தெரியாது. தமிழ் படித்தால் வாழ்க்கை உண்டு, தமிழ் படித்தால் பணம் உண்டு, தமிழ் படித்தால் பயணம் உண்டு, தமிழ் படித்தால் புகழ் உண்டு, தமிழ் படித்தால் செல்வாக்கு உண்டு என்பதனை நிரூபித்தது என் வாழ்க்கை. நான் தமிழ் படித்தவள். தமிழ் படிப்பதற்கான சூழ்நிலை எனக்கு வந்த பொழுது மிகப்பெரிய சவால்களுடன் தான் நான் தமிழை கையில் பிடித்தேன். என்னுடைய தந்தையாருக்கு விருப்பமே இல்லை நான் தமிழ் படிக்கிறது இல்லை. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன் தான் கேட்டார். தமிழ் ஜாயின் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே சாப்பாட்டுக்கு என்ன பண்றேன்னு தான் கேட்டார். ஆனால் மரணம் அடைகின்ற 10 நாளைக்கு முன்னால் என்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், எனக்கு பர்வீன் சுல்தானான்னு பேர் வச்சாருங்க. பர்வீன் சுல்தானா யாருன்னா, இன்னைக்கு 81 வயது ஆகியிருக்கக்கூடிய பேகம் பர்வீன் சுல்தானா நம்முடைய இந்திய நாட்டின் மிக பிரபலமான பத்மபூஷன் விருது பெற்ற இந்துஸ்தான் பாடகி. என்னுடைய தந்தையாருக்கு வந்து இசையில் ஆர்வம் அதிகம், கவிதையில் ஆர்வம் அதிகம். உருது கவிதையிலே கோலோச்சி இருக்கக்கூடிய மிர்சா காலிப், காலிப் என்கின்ற பெயரை தான் என் அண்ணனுக்கு சூட்டினார் எங்க அப்பா. இசையின் மீது இருக்கின்ற பற்றுதல் காரணமாக எனக்கு பர்வீன் சுல்தானான்னு பேர் வச்சார். நான் பாடலை பேச ஆரம்பிச்சிட்டேன். ஆனா என் அப்பா சொன்னார், பர்வீன் சுல்தானான்னு போட்டா யூடியூப்ல நான் உனக்கு யாருடைய பேர் வச்சேனோ அவங்க படமும் உன் படமும் சேர்ந்து வருதுப்பா அப்படி சொன்னார். எனக்கு அது ரொம்ப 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 டச்சிங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பர்வீன்னா நட்சத்திரங்கள், சுல்தானானா அரசி, நட்சத்திரங்களின் அரசின்னு பேர் வச்சார் எங்க அப்பா எனக்கு. நான் யோசிச்சு பார்த்திருக்கிறேன், மொழி எவ்வளவு உயிர்ப்பானது. ஒரு மனிதனுக்கு மொழி ஏன் தேவை? நீ காமர்ஸ் படிச்சுக்கோ, உனக்கு மொழி இல்லைன்னா உன்னுடைய காமர்ஸ் என்ன பண்ணுவ? மொழியின் ஊடாகத்தானே அதை வெளிப்படுத்த வேண்டும். மொழி என்பது ஒரு ஆயுதம். எந்த மொழியில் இருந்தாலும் அந்த மொழியை தேர்ந்தெடுத்துக்கொள். முக்கியமா பக்கத்துல பேசுறவனை அனுமதிக்காத. இந்த ஒரு 20 நிமிஷம் உன் வாழ்க்கையை சீரழிக்க போறதை இப்போ இந்த 20 நிமிஷம் ரெண்டே பேர் தான்.
ஒருத்தன் வலதுபுறத்தில் உட்காந்துருக்கான், இன்னொருத்தன் இடதுபுறத்தில் உட்காந்துருக்கான். ரெண்டு பேர்கிட்ட மட்டும் ஜாகிரதையா இருந்துக்கோ. ஏன் தெரியுமா? கருத்துக்கள் பேசப்படுகின்ற பொழுது அவரவர்களுக்கு நெஞ்சிலே கருத்துக்கள் மோதும். உடனே அவர்கள் என்ன செய்வார்கள்? பக்கத்துல ஏதாவது காதை தேடுவாங்க, டக்குன்னு அதை துப்பிடுவாங்க. நம் காதுகளை நாம் குப்பை தொட்டிகளாக கூடாது தானே. அதனால் கவனம், மொழியில் கவனம். எங்கள் பைபிள் சொல்லுகிறது, காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். அது வேற எந்த உறுப்பையும் இப்படி சொல்லவே இல்லை பைபிள். காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். தமிழ் என் உயிர் என்று நான் ஏன் பேசுகிறேன்? என்ன காரணத்திற்காக அந்த தமிழை நான் கொண்டாடுகிறேன்? நான் மட்டுமல்ல, இந்த சமூகம் ஏன் கொண்டாட வேண்டும்? தமிழின் மீது நான் உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை, உங்களுடைய கப்பலை நீங்கள் செலுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அந்த சுக்கான கொஞ்சம் இப்படி திசை மாற்றி விட்டாலே போதுமானது. இந்த உலகத்திலேயே உயர்ந்த விஷயம் ரசனை. பிள்ளைகளை, நான் எதை ரசிக்கிறேனோ நான் அதுவாக இருக்கிறேன். நான் எதை ரசிக்கிறேன்? என்னுடைய ரசனை என்னவாக இருக்கிறது? அதனுடைய தரம் என்னவாக இருக்கிறது? என் மொழி அறம் சார்ந்த ரசனையை எனக்கு தருகிறது. தமிழ் மொழிக்கு மட்டும்தான் இந்த உலகத்தில் வேறு எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு வாய்ப்பு தமிழ் மொழி கற்றால் உண்டு. மாணவ கண்மணிகளே, அது என்ன தெரியுமா? மதங்கள் தன்னை பின்பற்றக்கூடியவர்களுக்கு சட்டங்களை தருகிறது, வேதங்களை தருகிறது. ஒரு கிறிஸ்டியன் இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய சொத்து, அவனுடைய குடும்ப முறையெல்லாம் இப்படித்தான் இருக்கணும்னு சட்டம் இருக்கு இந்திய நாட்டில். இப்ப சமீபத்தில் நான் ஒரு சட்டத்தை படித்தேன், கிறிஸ்டியனை பத்தி ஒரு சட்டத்தை படித்தேன். பயந்து போனேன் நான். ரேவதிக்கு ஃபோன் பண்ணலான்னு நினைச்சேன். செய்தி, மகனின் சொத்தில் தாய்க்கு உரிமை கிடையாது கிறிஸ்துவத்தில். அவ உரிமை கோரவே முடியாதான். அதனால எந்த கிறிஸ்துவ தாயும் தன் சொத்தை புள்ள மேல எழுதி வைக்கப்படாது, செத்த அப்புறமா எடுத்துக்கோன்னு சொல்லலாம். ஏனால் மகன் இறந்து போனால் அந்த சொத்திலே தாய்க்கு பங்கு இல்லை என்று கிறிஸ்துவ மதம் சொல்கிறது என்று சட்டம் படிக்கிறேன் நான். அந்த மாதிரி ஓராயிரம் சிக்கலான சட்டங்கள் இஸ்லாம் மதத்தில் உண்டு. அப்படிப்பட்ட ஓராயிரம் சிக்கலான சட்டங்கள் இந்து மதத்திற்கு உண்டு. தமிழ் இனம் இருக்கு இல்லையா, அது தன் மொழி பேசும் மக்களுக்கு சட்டத்தை தருகிறது. மதங்கள் சட்டத்தை தருவது போல் மொழி பேசுகின்றவர்களுக்கு ஒரு சட்டம் உண்டு. அந்த சட்டம் என்ன தெரியுமா? வாழ்வியல் சட்டம். அகம் புறம் என்கின்ற சட்டத்தை தருகிறது. நான் ஏன் இந்த மொழியை இவ்வளவு நேசிக்க வேண்டும்? எந்த மொழியும் இந்த உலகத்தில் படின்னு சொன்னது கிடையாதுங்க. அந்த மொழி பேசுகின்றவர்களை பார்த்து மதம் சொல்லி இருக்கலாம் படின்னு. ஒரு மொழி பேசுகின்றவர்களை பார்த்து ஒரு மொழி சொன்னதே கிடையாது, படி அப்படின்னு சொன்னது கிடையாது. தமிழ் சொல்லுதுங்க, படி அப்படின்னு சொல்லுது தமிழ். நீங்க வேற எந்த மொழியிலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அது ஏதேனும் ஒரு சாதாரணமாக ஒரு நிறுவனத்தை ரெப்ரசன்ட் பண்ணும், பிரதிநிதித்துவப்படுத்தும்.
மொழி எப்படி தெரியுமா சொல்லுது? நான் இந்த பாடலை உங்களுக்கு சொல்லுகிறேன் என் பிள்ளைகளே, வாழ்க்கையில் கடைசி வினாடி வரைக்கும் இந்த தாய், இந்த ஆசிரியை சொல்லுகின்ற இந்த பாடலை, தமிழ் உங்களுக்கு சொல்லித் தருகின்ற இந்த பாடலை வாழ்க்கையின் உங்கள் நாடி அடங்குகின்ற வரைக்கும் மறக்காதீர்கள். உற்றுழி உதவியும் உரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று. இதை யார் எழுதுறான் தெரியுமா? புறநானூர்ல வருது இந்த பாட்டு. ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் எழுதுகிறான். ஒரு மன்னன் எழுதுறாங்க. உற்றுழி உதவியும் என்ன அர்த்தம் தெரியுமா? ஆசிரியர்கள் துன்பப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு உதவியும். எங்க உதவுறீங்க? சிரமம் கொடுக்காம இருந்தா போதுமே. முதல்லலாம் ஆசிரியர்கள் ஏதேனும் கையில புத்தகங்களோ ஏதோ கொண்டு வந்தாயா, போய் அவர்களுக்கு உதவி செய்வாங்க. பஸ்ல அவங்க நின்றுட்டு இருந்தாங்கன்னா இருக்க இடம் தருவார்கள். உற்றுழி உதவியும் துன்பப்படுகின்ற பொழுது ஆசிரியர்களுக்கு உதவி செய்தும், உரு பொருள் கொடுத்தும், நீ துன்பப்பட்டு சேகரிக்கின்ற பணத்தை கொடுத்தும். இப்படிலாம் செய்யறதுனால எனக்கு என்ன நன்மை அப்படின்னு யோசிக்காம பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று. கத்துக்கோ, கற்றல் இருக்குல்ல. தாளாளர் அவர்கள் பேசுகின்ற பொழுது நான் பேசின விஷயத்தை உங்ககிட்ட சொல்றதுக்கு, அவர் கம்யூனிகேட் பண்றதுக்கு முயற்சி செய்தார். நான் உங்களை தான் பார்த்துட்டு இருந்தேன். நான் சொன்னது அவருக்கு புரிந்தது போல் அவர் சொன்னது உங்களுக்கு புரியவே இல்லை என்பதனை நான் புரிந்து கொண்டேன். புரிஞ்சுதா? அவர் என்ன சொன்னார்? அவர் என்ன சொல்ல வந்தார்? என் பேச்சிலே அவர் எடுத்துக்கொண்ட, அவர் புரிந்து கொண்ட அந்த விஷயங்களை அவர் எடுத்து சொல்லுவதிலே மொழியினுடைய ஆளுமை எது தெரியுமா? நீ எதை மனதில் நினைக்கிறாயோ அதை சொல்லுவதற்கான வல்லமை பெறுவது. இது தமிழ் பயிற்சி பெற்றால் உனக்கு தானாக வந்து சேரும். நான்லாம் வந்து ரேவதியை எப்படி பார்த்துருக்கேன் தெரியுமா? அந்த பிள்ளைக்கு வந்து இங்கிலீஷில் தான் பேசும் அந்த பிள்ளை. எங்கள் காலேஜில் எல்லாரும் சேர்ந்து அவளை இப்படி பார்த்துட்டு இருப்போம். அது மட்டும் இங்கிலீஷில் பேசும், நாங்கள்லாம் தமிழில் பேசிகிட்டு இருப்போம். சேர்த்துக்கவே மாட்டோம் நாங்கள் இவளை. ஆனால் இன்றைக்கு பார்க்கிறேன், எந்த மொழியை பார்த்து அவள் வியந்தாளோ அந்த மொழியில் முனைவர் பட்டம் பெற்று அந்த மொழியில் இயங்குகின்ற துறைக்கு பேராசிரியராக வந்து உட்காரக்கூடிய தகுதியை பெற்றிருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக ரேவதி ராபர்ட் அவர்களை நான் பார்க்கிறேன். ஒரு மொழி அதை அப்படிதான் செய்யும். ஒரு மொழி என்ன செய்யும்? அதன் மீது நீ ஈடுபாடு வைக்கின்ற பொழுது அது உன் பக்கம் வரும். பாருங்க எப்படி சொல்றான் பாருங்க, படிச்சிருன்னு சொல்லுதுங்க ஒரு மொழி. இந்த பிள்ளை படிச்சாங்க. நான் பார்க்க பார்க்க படித்தாள். படிக்கவே மாட்டாங்க, டான்ஸ்ல அப்படி இப்படின்னு போயிடுவாங்கன்னு நினைச்சோம். வண்டியை கொண்டு வந்து எங்க பார்க் பண்ணா தெரியுமா? யூனிவர்சிட்டியில பார்க் பண்ணா.
படி. உற்றுழி உதவியும் உரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று. அடுத்தது சொல்றதாங்க பாயிண்ட். நான் சொன்னேன்ல பிள்ளைகளே, உங்கள் நாடி அடங்குகின்ற வரைக்கும் இதை மறக்காத. சொல்றான் ஏன் படிக்கணும்னு 3 காரணத்தை சொல்றாங்க. தமிழ் 3 காரணங்களை. தமிழ் ஏன் என் உயிருக்கு நேராக நான் மதிக்கிறேன் என்றால் தமிழ் 3 காரணங்களை சொல்கிறது. அம்மா இருக்கால, ஒரு வயிற்றில் பிறந்தோர் உள்ளும், ஒரு தாய் வயிற்றில் பிறந்தார், 4 பேர் இருக்காங்க. கற்றோரின் பாலார் தாயும் மனம் திரியும். யார் படிச்சிருக்காளோ, யார் படிச்சிருக்கானோ அவன் மேல அப்படி மற்றவங்க மேல அப்படி ஒதுக்கிட்டு தாய் மனசும் அந்த பக்கம் இழுத்துருமா கல்வி. ஒரு பாயிண்டா, 2 பாயிண்ட். மன்னன் உட்கார்ந்துருக்கான், ஒரு பிரச்சனைக்காக எல்லாரும் பேசுறதுக்கு வராங்க, பிரச்சனைக்கு தீர்வு காணணும். மூத்தோன் வருக என்றொன்னாது யார் படித்திருக்கிறார்களோ அவர்களின் பால் அரசும் செல்லும். அம்மா மட்டுமல்ல, அரசும் படித்தவர்கள் பேச்சை கேட்கும். இதெல்லாம் ஒரு புறம். வீடு, அரசு சொல்லிட்டானா சமூகத்தை பத்தி சொல்றான் பாருங்க. மனசுல எழுதிட்டு போங்க குழந்தைகளே. நான் இந்த பிள்ளைகளை பார்க்கிறேன், பல பிள்ளைகள் முதல் தலைமுறைக்கான பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். First generation. Tamil சொல்கிறது, வேற்றுமை தெரிந்த நாள் பால் உள்ளும். வேற்றுமை தெரிந்த நாள் பால்னா என்னது? என்னது? மனு தர்மம். அந்தணன், வைசியன், சத்திரன், சூத்திரன். வேற்றுமை என்ன பேச்சுங்க அது? இங்கெல்லாம் பொம்பளைங்க எங்க தெரியுமா வரும்? சூத்திரன் கிட்டையும் வரல, அது கீழே. ஏன்னா நாங்கெல்லாம் பொம்பளைங்க. அது பார்ப்பன பெண்ணா இருந்தாலும் சூத்திரனுக்கு கீழே தான். ஏன்னா அவங்கெல்லாம் ஆம்பளைங்கல்ல. வேற்றுமை தெரிந்த நாள் பால் உள்ளும். என்ன வார்த்தை பாருங்க, கீழ்ப்பால் ஒருவன் கற்கின் மேல் பால் ஒருவன் அவன் கண் படுமே. ஏய், கீழே இருக்கிற நீ படிச்சிடுறா, எவெல்லாம் பெரியவன் பெரியவனை சுத்தி இருக்கிறானோ அவன் எல்லாம் உன் காலடிக்கு வந்துருவான்டா, படிச்சிடுறா. இப்படி சொல்கிறது தமிழ். கல்வி கற்பதற்கு என்னை முன்னிறுத்துகிறது. அது என் உயிர் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? நான் யோசிச்சு பாருங்க, எங்க அப்பா வந்து, நான் சொல்லியிருக்கிறேன், யூடியூப்ல இருக்கு, பதிவாயிருக்கு. என்னுடைய தகப்பனார் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது வேலை போயிடுச்சுங்க எங்க அப்பாக்கு. எங்க அப்பா ஆடை வடிவமைப்பாளர். ஆடைனா டெய்லர் இல்லை, க்ளோத்திங் டிசைனர், அந்த கிளாத் எப்படி இருக்கணுமோ அந்த டிசைன் பண்றவர். பெரிய லாஸ் ஆயிடுச்சு, போயிட்டார். ஒரு இடத்துக்கு கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தார். நான் 8ஆம் கிளாஸ் படிக்கிறேன். எங்கள் அப்பா வரார். நாங்கள் மொட்டை மாடியில் ஷீட் வீட்டில் இருக்கிறோம், சொந்த வீடு. கீழெல்லாம் வாடகை விட்டு எங்கள் அம்மா எங்களை வளர்த்துட்டு இருக்காங்க. வரார். சனிக்கிழமை ஆனால் 50 ரூபா கொண்டு வருவாருங்க அப்பா. நான் ஏன் இப்படி நிற்கிறேன்? ஏதோ ஒன்றை கண்டெடுத்து கொண்டேன். நீ ஏதோ ஒன்றை கண்டெடுக்காமல் இருக்கிறாயோ என்கின்ற கவலை வருகிறது எனக்கு. நீ ஏதோ ஒன்றை கண்டெடுக்க வேண்டும், அதை கண்டெடுத்துக்கொள். உன் வயதில் நான் கண்டெடுத்து விட்டேன். இதுவரைக்கும் 31 நாடுகளுக்கு மேல் பயணம் செய்கிறேன். ஒரு காலேஜில் அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்கிறேன். UGC ஸ்கீமில் இருக்கிறேன். ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவில் வாங்கினதில்லை, எல்லாம் பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட். இப்போ வந்துட்டு போகிறதுக்கு கூட பிரின்சிபல் தான் கொடுக்க போகிறாரு. பாருங்க, நான் ரொம்ப நுட்பமாக சொல்கிறேன், எப்படி இந்த உயர்வு வந்து சேரும். எனக்கே வந்திருக்கிறது என்றால் உனக்கு வராதா? உனக்கு வராதா? வரும். எப்படி அதை கை கொள்ள வேண்டும்? நீ எந்த சப்ஜெக்ட் வேணாலும் படிச்சுக்கோ, தமிழை உயிரா பிடிச்சிக்கோ, தமிழை பிடிச்சிக்கோ. ஏன் அப்படின்னு சொல்றேன் நான். என்னுடைய தகப்பனார் சாட்டர்டே அன்னைக்கு 50 ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொண்டு வருவார். அந்த 50 ரூபாய் தான் அடுத்த நாள் எங்களுக்கு கறி சாப்பாடு. அப்போ 1 கிலோ கறி வந்து 50 ரூபாய். நான் என்ன கறி சொல்றேன்னு எல்லாருக்கும் தெரியும். அம்மா வந்து வறுத்து கொடுப்பாங்க கறி. நாங்கள் அந்த கறி சாப்பிட்றதுக்காகவே சாட்டர்டே நைட் எல்லாம் அம்மா வந்து சுமாராக தான் சோறு சமைப்பாங்க. எங்கள் அப்பா அன்னைக்கு 50 ரூபாய் கொண்டு வரல. எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கும் சண்டை. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் தூங்கிட்டேன், எங்கள் அம்மா கோச்சிக்கிட்டு படுத்துட்டு இருக்காங்க. என்னுடைய தகப்பனார் என்னை வந்து ராத்திரி 12 மணி இருக்கும் அப்படி எழுப்புற. நான் எழும்புறேன், நேராக போகிறேன். பால்கனியில் போய் நின்றுட்டார். அங்கே ஒரு தெரு விளக்கு இருக்கும். எங்கள் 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 பால்கனியில் அடிக்கும் அந்த லைட். அங்கே நின்றுட்டு சொல்கிறார், என்னுடைய பை, என் பை அம்மா தூங்கிட்டு இருக்கிறதுக்கு மேலே தொங்க போட்டிருக்கு, அம்மாவை எழுப்பாம அந்த பையை கொண்டு வானார். நான் அந்த பையை கொண்டு போய் அம்மாட்ட கொடுக்குறேன், அப்பாட்ட கொடுக்குறேன். அதுக்குள்ளே இருந்துங்க இவ்வளோ பெரிய புத்தகங்க, நல்ல மொத்த புத்தகம் எடுத்து, எனக்கு தான் படிக்க தெரியாதே, நீ தமிழ் படிக்கிறல்ல படிச்சுக்கோ சொல்லிட்டு சொல்கிறார். நான் வந்து ரத்னா கேஃபில் இறங்குனேன்னா அதுக்கு கீழே புக்கு போட்டு வித்துட்டு இருந்தாங்களாம். 50 ரூபாய் கையில் இருந்து, இந்த பெரிய புக்கு 50 ரூபான்னா, ஒரு நாள் தானே உன் அம்மாவை சமாளிச்சுக்கலாம், உனக்காக புக்கு வந்திருக்கேன் பாப்பா படி. அந்த புத்தகத்தை அந்த லைட்டில் பார்க்குறேங்க, என்னன்னு திருமூலர் எழுதிய திருமந்திரம்ங்க.
எங்க அப்பாவனுடைய மதம் வேறு, என்னுடைய தந்தையினுடைய நம்பிக்கை வேறு. ஆனால் என்னுடைய தந்தையார் குடும்பத்திற்கு செலுத்த வேண்டிய உணவு காசை எடுத்துட்டு வந்து புக்கா கொண்டு வந்து கொடுத்தாரு பாருங்க. அந்த தமிழ் என் உயிராக உதிரமாக என் உடம்புல ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு நான் ஜெயித்து கொண்டிருக்கிறேன்.
நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் போருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் போருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் போருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் போருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் போருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை.
பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் போருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரம் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் போருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரம் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் போருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரம் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் போருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரம் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். நலக்குரியார் யாரெனின் நாமநேர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள்தோயா தார் முயுவ உரை. கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் போருந்தாதவரே ஆவர். சாலமன் பாப்பையா உரை. அச்சந்தரம் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளைச் சேராதவரே. கலைஞர் உரை. பிறன் மனைவியின் தோளைத் தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர்.